Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Kattikulam Cooking Channel வாங்க, எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இப்போ வந்து எலும்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு கால் கிலோ எலும்பு எடுத்திருக்கேன் பாருங்கள். கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு பூடு வெள்ளைப்பூடு, ஒரு பீஸ் இஞ்சி, அஞ்சாறு சின்ன வெங்காயம், அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அஞ்சாறு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அரைச்சிக்கிட்டு குழம்பு எப்படி தாளிக்கலான்னு வாங்க காமிக்கிறேன். ரெண்டு தக்காளி பழம், பெரிய தக்காளி பழம் கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து எலும்பு குழம்புக்கு குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். பட்டை சோம்பு போட்டு தாளிச்சுக்கிடுவோம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கிடுவோம். ரெண்டு தக்காளி பழத்தையும் போட்டுக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். மஞ்சள் பொடி கால் டேபிள் ஸ்பூன். தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு, அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கிடுவோம். இப்போ வீட்டு பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பள்ளி இதில் போட்டுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். பண்ணி விட்டுங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் கட்டும். தேவையான அளவு குழம்புக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அளவு தண்ணி ஊற்றி உப்பு காரம் பார்த்துக்கோங்க. மசாலா வந்து மட்டன் குழம்பு தண்ணி குழம்புக்கு வந்து கம்மியாகத்தான் போடணும். எல்லாம் பார்த்தாச்சு பாருங்கள். இப்போ மூடி வச்சு நல்லா நாலு விசில் வரட்டும். மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள்.